இந்தியாவில் நடந்த அதிக செலவுமிக்க திருமணம் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். இதில் மணமகளுக்கான நெக்லஸ் மட்டும் இருபத்தைந்து ரூபாய் கோடிக்கும், புடவை பதினேழு ரூபாய் கோடிக்கும் செலவு செய்யப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் இந்தியாவில் லட்சக்கணக்கான திருமணங்கள் நடந்தாலும், வெகு விமர்சையாக நடக்கும் அல்லது பிரபலங்களின் திருமணங்கள்தான் மக்கள் நினைவில் இடம்பெறும். அந்த வகையில் இந்தியாவே வியந்த ஒரு திருமணம் கர்நாடகாவில் நடந்தது. அதற்கு செலவிடப்பட்ட கோடிகளை அறிந்து டாப் பத்து பணக்காரர்களே வியப்பில் ஆழ்ந்தனர். சுரங்க தொழிலதிபரும் கர்நாடக முன்னாள் அமைச்சருமான ஜி. ஜனார்த்தன ரெட்டியின் மகளான பிராமணி ரெட்டிக்கும், ஐதராபாத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் விக்ரம் தேவ ரெட்டியின் மகன் ராஜீவ் ரெட்டிக்கும் நடந்த திருமணம்தான் இந்தியாவில் மிகவும் அதிக செலவுடன் நடந்த திருமணங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. பிராமணி ரெட்டிக்கும் ராஜீவ் ரெட்டிக்கும் நவம்பர் ஆறு இரண்டாயிரத்து பதினாறு அன்று நடந்த திருமண நிகழ்வுக்காக அன்றைய தேதியில் ஐநூறு ரூபாய் கோடிக்கும் அதிகமாக செலவிடப்பட்டுள்ளது. பிராமணியின் திருமணத்தைப் பொறுத்தவரை, அவரது தந்தை ஜனார்த்தன reddy தனது மகளுக்காக மட்டுமின்றி, வந்திருந்த அனைவருக்கும் மறக்க முடியாத நிகழ்வாக அந்த திருமணத்தை மாற்றிக் காட்டினார். பிராமணியின் திருமணம் ஐந்து நாட்கள் நடந்தது. அதை காண உலகம் முழுவதிலுமிருந்து ஐம்பதாயிரம் விருந்தினர்கள் வந்திருந்தனர். தனது திருமண விழாவிற்கு பிராமணி reddy தங்க நூல்களால் வடிவமைக்கப்பட்ட சிவப்பு நிறத்தில் அழகான காஞ்சிவரம் புடவையை அணிந்திருந்தார். பதினேழு கோடி ரூபாய் செலவில் இந்த புடவையை வடிவமைத்தவர் பிரபல ஆடை வடிவமைப்பாளர் நீதா லுல்லா. மணமகள் பிராமணி அணிந்திருந்த நெக்லஸின் விலை இருபத்தைந்து ரூபாய் கோடியாம். இது புடவைக்கு இணையாக வந்திருந்தவர்களின் கவனத்தை பெற்றது. ஒட்டுமொத்த மணப்பெண் நகைகள் தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புடையவையாம். மேக்கப் ஆர்டிஸ்ட் மும்பையில் இருந்து பிரத்யேகமாக வரவழைக்கப்பட்டு ஐம்பது க்கும் மேற்பட்ட மேக்கப் கலைஞர்கள் பணியமர்த்தப்பட்டனர். மேக்கப் செலவு மட்டும் முப்பது லட்சம் ரூபாய் என கூறப்படுகிறது. ஜனார்த்தன reddy தனது விருந்தினர்கள் தங்குவதற்கு வசதியாக பெங்களூரில் உள்ள ஐந்து மற்றும் மூன்று நட்சத்திர ஹோட்டல்களில் ஆயிரத்து ஐநூறு அறைகளை முன்பதிவு செய்தார். விருந்தினர்களை ஏற்றிச் செல்ல சுமார் இரண்டாயிரம் கார்கள் மற்றும் பதினைந்து ஹெலிகாப்டர்கள் வாடகைக்கு அமர்த்தப்பட்டன. இந்த திருமணத்திற்கு அழைப்பிதழ்கள் மட்டும் ஐந்து ரூபாய் கோடிக்கு உருவாக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.